எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் சகோதரி இந்திராணி. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நானும் இங்கே நல்லா இருக்கேன். வரவு செலவு கணக்கு எழுதுவது எப்படி அப்படின்னு தான் பார்க்கலாம். இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பட்ஜெட் வந்து இப்படி பிளான் பண்ணுங்க அப்படின்னு நான் சொல்கிறேன். ஏன் அப்படின்னா பட்ஜெட் வந்து இப்படி போட்டதால் தான் நான் வந்து லட்சங்களில் சேமிக்க முடிந்தது என்னால். நான் என்னுடைய பட்ஜெட் வந்து இப்படி தாங்க நான் ஆரம்பித்தேன் அப்படின்றத உங்களுக்கு நான் சொல்லிக்கிறேன். இந்த வருஷம் நம்ம புதியதாக வந்து என்னால் பணம் சேமிக்க முடியல, குறைவாக தாங்க சேமிக்க முடிஞ்சது, எல்லாமே செலவாயிடுது சிஸ்டர், தனியாக எடுத்து வைக்கவே முடியல அப்படின்றவங்க யார் கையில் மாதம் முதல்ல சம்பளம் வரும்பொழுது இந்த பெண்ணும் நோட்டும் கையில் இருக்குது அப்படின்றவங்க மட்டும்தான் லட்சங்களில் சேமிக்க முடியுன்றது எனது நம்பிக்கை. நான் இப்படி பண்ணதால் மட்டும்தான் சேமிக்க முடிஞ்சது. வாங்க இப்போ பார்க்கலாம். ஒன்று என்ன அப்படின்னா கோல். இந்த வருடம் வந்து நான் புதுசாக வந்து சீட்டு ஆரம்பிக்கணும், என்கிட்ட லட்சங்களில் இருக்கணும். சம்பளம் எவ்வளவு இருந்தாலும் பரவாயில்ல, எங்களுடைய சம்பளம் வந்து குறைவான வருமானம் தாங்க அப்படின்னா கூட நீங்கள் இந்த பட்ஜெட் எழுதுனா மட்டும்தான் உங்கள் கைக்கு அந்த ஒரு அமௌண்ட் பெரிய அமௌண்ட்டாக கையில் கிடைக்கும். அதை வச்சு நம்ம ஒரு சீட்டு ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணணும். அதுக்கு நம்மளுக்கு உதவியாக இருக்கிறது இந்த கோல் அப்படின்றது மட்டும்தான். இந்த குறைந்த வருமானத்தில் அதிக சேமிப்பதும் டிப்ஸும் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். இப்போ நம்ம வருமானம் எவ்வளவு என்பதும் இப்போ இருபத்தஞ்சாயிரத்திலிருந்து ஐம்பதாயிரம் வரை கூட இருக்கலாம். இந்த வருமானம் அப்படின்றது வந்தப்ப ஒரு நோட் எடுத்துக்கோங்க. அதில் இவ்வளோ வருமானம் வந்திருக்கு, எப்படி செலவுகளை எழுதணும் அப்படின்றது பார்க்கலாம். செலவுகளும் அப்படின்றது எப்படின்னா தின செலவுகள் அப்படின்னு இருக்கும். டெய்லியும் நீங்கள் ஒரு ரூபாய் செலவு செஞ்சீங்கன்னா கூட எழுதி வைக்கணும். அந்த டேட்டு போட்டு குறித்து வைக்கிறதுனால மட்டும்தான் இன்றைக்கி இவ்வளோ செலவாயிருக்கு அப்படின்னு ஞாபகப்படுத்தி கணவன் மனைவி இருவரும் சேர்ந்து எவ்வளோ செலவு பண்ணியிருக்கீங்க இன்றைக்கி அதெல்லாம் நம்ம எழுதி வைக்கலாம் அப்படின்னு எழுதி வச்சா மட்டும்தான் உங்களுக்கு மாத கடைசியில் டோட்டல் நீங்கள் பார்ப்பீங்க இல்லைங்களா? அப்போ பார்த்தீங்க அப்படின்னா மாத செலவு எவ்வளோ ஆயிருக்கு அப்படின்னு தெரியும். அப்படி தெரிய சொல்ல எங்கே வந்து அதிகம் செலவாயிருக்குது அப்படின்றதும் நீங்கள் கண்டுபிடிக்க முடியும். இப்போ நமக்கு வந்து உங்களை சம்பளம் வந்து இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் இருக்குன்னு நினைக்கலாம். ஒரு டென் பர்சன்ட் அதில் வந்து தனியாக எடுத்து வச்சிடணும். நம்மளுடைய பட்ஜெட் வந்து எப்படி இருக்கணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு நீங்கள் நோட் புக்கில் சேவிங்ஸ் நம்ம எவ்வளோ சேவிங் பண்ண போகிறோம் அப்படின்றத எழுதி வச்சுக்கணும். அந்த சேவிங்ஸ் அப்படின்னு பண்ண சொல்ல முதல்ல அதுதான் இருக்கணும். நீங்கள் ஃபஸ்ட்டு என்ன பண்ணுங்க அப்படின்னா ஒரு டென் பர்சன்ட் வந்து எடுத்து வச்சுருங்க. நமக்கு வந்து ரெண்டராயிரம் ரூபாய் நான் எடுத்து வச்சுருக்கேன்ட்டு இங்கே எழுதி வச்சுக்கோங்க. இப்போ நம் உங்களுடைய சம்பளம் எவ்வளவு இருக்கும் அப்படின்னா இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபாய் இருக்கும். இதுதான் உங்கள் சம்பளம், இதுதான் வந்து உங்கள் வருமானம் அப்படின்னு முடிவு பண்ணுங்க. இதுக்குள்ளே எப்படி நம்ம செலவு செய்யலாம் அப்படின்றது நீங்கள் இதுக்கு மேலே தான் எழுதணும். இந்த வருமானத்துக்குள்ளே வந்து இதெல்லாம் நீங்கள் எழுதணும். Rent, grocery, milk, E B bill, veg, non veg, petrol, டிவி, ஃபோனுக்கு ரீசார்ஜு, கேஸு, அப்புறமா வந்து எமர்ஜென்சி கேஷு, கோல்டு சீட்டு, ஹாஸ்பிட்டலுக்குன்னு தனியாக எடுத்து வைக்கணும், ஸ்கூல் ஃபீஸுக்காக ஆர்டி, இந்த மாதிரி தனித்தனியாக பிரித்து எழுதிக்கோங்க. இதுவும் எங்களுக்கு எழுத முடியல, ஒரு மாதிரி வந்து கன்ஃபியூஷன் ஆகுது அப்படின்றவங்க மாத செலவுகள் தனியாக, மாதமெல்லாம் என்னென்ன செலவுகள் வருது அப்படின்னு தனியாக எழுதி வச்சுக்கோங்க. வார செலவுகள் தனியாக வந்து செலவு பண்ணதை எழுதுங்க. டெய்லி எவ்வளோலாம் செலவு பண்ணுறீங்கன்றதை எழுதுங்க. நம்மளுக்கு மாத செலவுகள் அப்படின்றது டிவி ரீசார்ஜு, கேஸு, அதுக்கப்புறம் ஈபி பில்லு, மில்க்குக்கு மாதமாக வாங்குறீங்க அப்படின்னா ஃபுல்லாக கட்டுறேன்னா அது, கிராசரி, இதெல்லாம் ரெண்ட், இதெல்லாம் வந்து மாத செலவுகள். வார செலவுகள் அப்படின்னா வெஜ்ஜு, வெஜிடபிள் வாங்குறேன் அப்படின்றவங்க, நாங்கள் நான்வெஜ் வாங்குறேன் அப்படின்றவங்க, இல்லை டெய்லி வந்து நான் காய்கறிகள் வாங்குறேன்னா டெய்லி செலவில் எழுதுங்க. பெட்ரோல் அப்படின்றது நீங்கள் வாரத்துக்கு ஒரு முறை போடுறீங்களா, டெய்லி போடுறீங்களான்றது பார்த்து உங்கள் உங்கள் வீட்டுக்கு, நான் ஏன் இந்த அமௌண்ட்டு போடலை அப்படின்னா உங்கள் உங்கள் வீட்டுக்கு நீங்கள் டெய்லி செலவு பண்ணுறீங்களா, வாரமானா செலவு பண்ணுறீங்களான்னு உங்களுக்கு தான் தெரியும். அதனால் அதை பார்த்து கரெக்டாக எழுதி வச்சுக்கோங்க. இப்போ நானும் வந்து என்ன பண்ணுறேன் அப்படின்னா ஸ்கூல் ஃபீஸுன்னு விட்டு ஆறடியாக கட்டிடுவேன். ஹாஸ்பிட்டலுக்குன்னு தனியாக வந்து ஒரு ஃபோட்டோ பின்னாடி பூஜை அறையில் எடுத்து வச்சுருவேன். அது செலவானால் அதை எடுத்துப்போம். அது ஒரு ஒரு டைம் செலவாக இருந்தால் அப்படியே இருக்கும். அதையும் வந்து என்னுடைய சேவிங்கில் சேரும். கோல்டு சீட்டுக்காக ஒரு அமௌண்ட்டு, எமர்ஜென்சி கேஷ் அப்படின்னு சொல்லிட்டு திடீர் ஊர் பயணங்கள் போகிறதுக்கோ இல்லை இதே மாதிரி ஹாஸ்பிட்டல் செலவு அதிகமாக ஆகுதுன்னா இந்த காசை எடுத்து இதுக்கு போடுறது, இந்த மாதிரி வந்து பயன்படுத்திக்குவேன் பயன்படுத்திக்குவேன். சரி, நான் எப்படி வந்து எழுதியிருந்தேன் அப்படின்னா இப்போவும் வந்து இப்படி தாங்க நான் எழுதுகிறேன். எப்படியெல்லாம் வந்து டெய்லியும் எனக்கு செலவாகுது, ஒவ்வொரு செலவுமே எல்லாமே எழுதி வச்சுருப்பேன். ஒவ்வொன்றுத்துக்கும் வந்து எழுதி வச்சுருப்பேன். அந்த மாதிரி வந்து செலவுகள் வந்து நீங்கள் எழுதி வச்சிங்கன்னா மட்டும்தான் மாத கடைசியில் நம்மளுக்கு தெரியும் எப்படி வந்து எவ்வளோ அமௌண்ட். பதினெட்டாயிரத்தி இரநூத்தி எண்பது ரூபா வருது. நம்ம இவ்வளோ செலவு பண்ணியிருக்கோம், இதில் எவ்வளோ மீதமாகுதோ அதை வந்து வச்சு சேவிங்கில் இதையும் வந்து பணம் ஒரு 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 பர்ஸ் இருக்கும், அதில் போட்டு வச்சுட்டோம் அப்படின்னா நமக்கு பணம் கண்டிப்பாக இதில் வந்து எங்கே தேவையில்லாத செலவுகள் ஆகுது அப்படின்னு பார்த்து நம்ம கண்டுபிடிக்கிறதுக்கு இது ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரியெல்லாம் எழுதி வைக்கிறது மட்டும்தான் இந்த தேவையில்லாத செலவுகள் வந்தால் அதை நான் கட் பண்ணிவிடுவேன். அப்போ என்கிட்ட ஒரு அமௌண்ட் மாதமானால் ஒரு அமௌண்ட் இருக்கும். அந்த அமௌண்ட்டை எடுத்து சீட்டு மாதமான அஞ்சாயிரம் ரூபாய் சீட்டு இல்லை வாட்டி ஏழாயிரம் ரூபாய் சீட்டு இந்த மாதிரி வந்து கட்டிடுறதுனால எனக்கு ஒரு லட்ச ரூபாய் அந்த மாதிரி சீட்டில் ஜாயின் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு ஈஸியாக கட்டுறதுக்கும் ஒன்றரை வருஷத்தில் நம்ம கையில் ஒரு பெரிய அமௌண்ட் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். என்னால் பணமே சேமிக்க முடியல அப்படின்றவங்க இந்த மாதிரி பட்ஜெட் போட்டால் மட்டும்தான் என் என்னால் சேமிக்க முடிந்தது. சேமிக்கவே முடியலன்றவங்க ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து ஒரு எக்ஸாம்பிளுக்காக ஒரு இருபத்தஞ்சாயிரம் சம்பளம் எப்படி பிரிக்கலாம் அப்படின்னு நான் உங்களுக்கு போட்டிருக்கேன். உங்கள் வருமானம் எவ்வளவோ அது தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க.